ராமே, பேப்பர்ல எல்லாம் போட்டாங்கடா. இப்ப என்னடா பண்றது? எனக்கு பயமா இருக்குடா.
ஏன்டா பயப்படுற? தப்பு பண்ணது அவங்க, பிரச்சனை வந்தா பாத்துக்கலாம்.
அதுக்கு இல்லடா.
இந்தாங்க காஃபி.
குடுமா.
அண்ணே, ராமண்ணா வந்துட போறாருண்ணே.
இருடா, நான் வர டைம் ஆகும், நான் பாத்துக்கிறேன்.
ஆ, அந்த ஆஃப் அண்ணா, சீக்கிரம் குடுண்ணா. இந்தாங்க. உங்களுக்கு என்ன வேணும்? அண்ணா, பீர் ஒன்று.
அப்பாவா?
ஆமாண்ணே.
பஸ் ஸ்டாண்டு வரையிலுமா இல்ல பஸ்லயே வராரா?
இல்லண்ணே, பஸ் ஏத்தி விட்டு போயிட்டாருண்ணே.
சாயங்காலம்
பஸ் ஸ்டாண்ட்லயே வெயிட் பண்ணிட்டு கூட்டு போயிடாருண்ணே.
இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள்ல உங்க வீட்டுல ஒரு பொருள் திருடு போக போகுதுன்னா நீங்க முதல்ல யாருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவீங்க?
தெரியலண்ணே.
தெரியலையா? பேர் என்ன சொன்னீங்க?
மகி, மகேஸ்வரிண்ணே.
தம்பி, உங்க பேரை கேட்டேன்.
முருகன்.
நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம், முதல்ல போலீஸ் கிட்ட தான் சொல்லணும். அந்த பொண்ணு அதான் செஞ்சிருக்கு. இந்த பொண்ணுங்களாம் ஏன் அப்படி கோழையா இருக்காங்கன்னு தெரியலையே. லவ் பண்ண பிடிக்கலன்னா கூப்பிட்டு சொல்லிட வேண்டியதானே. நான் கல்பனா சாவ்லா ஆக போறேன், நான் சானியா மிர்சா ஆக போறேன்னு. அதை விட்டுட்டு போலீஸ் கிட்ட போய்.
போலீஸா?
பயப்படாதீங்க, அவங்க அப்பா நான் சொன்னேன். அப்போ அந்த பொண்ணுகிட்ட இருந்து நீங்க திருட போறது என்ன?
ஈ
ஈரல். ஈரல் வறுவல் ரெண்டு. வேற என்ன வேணும்?
வீட்டுல இருந்து ஆள் கூட வருதுன்னா கூடிய சீக்கிரம் உங்க காதல் சக்சஸ் ஆகும்னு அர்த்தம். முயற்சி திருவினையாக்கும். மூச்சு இருக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணுங்க.
என்னடி இது, இவ்ளோ அசிங்கமா ரோட்ல படுத்துட்டு இருக்கான்?
இந்திரா,
யார் அது என் மேல தண்ணி ஊத்துனது? நாங்கெல்லாம் அடிக்கிற சரக்குலயே தண்ணி ஊத்தல.
ஏண்டா நடு ரோட்ல அசிங்கமா படுத்திருக்கியா? படுப்பியா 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 சொல்லு, படுப்ப. போதைய போட்டா ஒண்ணு வீட்டுல படு, இல்ல யாரும் இல்லாத இடத்துல படு. அதை விட்டுட்டு இப்படி ரோட்ல படுத்து போற வரவங்களுக்கு இம்சையை கொடுத்துட்டு இருக்க. போடா வீட்டுக்கு.
என்ன பிரதர், இந்த ஏரியால ஃபிகர் கிகர் கரெக்ட் பண்ணிட்டியா? என்னை அடிச்சு இம்ப்ரெஸ் பண்ற?
ஏண்டா அசிங்கமா படுத்தது இல்லாம நக்கலா பண்ற? பேசுவேடா, பேசுவ பேசுவ பேசுவேடா பேசுவ.
பிரதர், தேவையில்லாத இந்தியன் குடிமகன் மேல கைய வைக்கிற.
மத்தவங்களுக்கு யூஸ் இல்லாம மானத்துக்கும் பயப்படாத உன்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த உலகத்துல உயிரோட இருக்கிறத வேஸ்ட் தான். இன்னொரு தடவை இந்த மாதிரி விழுந்து கிடக்கிறத பார்த்தேன் பெட்ரோலை ஊத்தி கொளுத்திடுவேன். ஒழுங்கு மரியாதை வீட்டை படு. பாரதேசி பையன்.
வந்துட்டார். இப்பதான் அந்நியன் படத்தை பார்த்தார் போல. மறுபடியும் போதை ஏத்தணுமா?
அங்கிட்டு ஊதி கொடுத்துட்டு இங்கிட்டு உபதேசத்தை பாத்தியா? ஏய் சும்மா வாடி.
டேய், காலேஜ் திறந்துட்டாலே பஸ் ஸ்டாப் களை கட்டுதுல. யாருடா அது? அந்த நெட்டையா இருக்கவன் புதுசா இருக்கா?
காலங்காத்தால வேலையை பாருங்கண்ணே.
அண்ணே அண்ணே, சித்தப்பா கூலிங்கா ஒரு பீர் வாங்கிட்டு வர சொன்னாரு.
கூலிங்க வேணா நீயே உள்ள வந்து எடுத்துக்க.
இல்லண்ணே, நீங்களும் எடுத்து கொடுங்கண்ணே.
ஏய் ம் அங்க பாரு.
அண்ணா, ராமன் வர நேரம் ஆச்சு, சீக்கிரம் எடுத்துக்கொண்ணா.
ஏய் சும்மா இருடா. என்ன சிட்டு உள்ள வரியா?
வேணாண்ணே, கொடுங்க.
ம் ஹீரோ வந்தாச்சு.
அண்ணே அண்ணே, எங்க சித்தப்பா இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னாரு.
என்னம்மா? கொண்டா, நீங்க ஏறு.
ஆ
சாமி, இதுல இருக்க பீர் எடு. டேய், இந்த கோட்டர் எடு.
மூணாவதா இருக்கும் பாரு.
சீக்கிரமா எடு.
பாப்பா கேக்க வைக்கப்பட்டிருக்கு, அதான் சார் வாங்கி கொடுக்கறாரு.
வண்டியில ஏறு.
பரவாயில்ல, நான் நடந்தே போய்க்கிறேன்.
ஏறுன்னு சொல்றேன்ல.
பாத்தியா? ம் இதெல்லாம் ரொம்ப ஓவர் டி. ஏதோ ரெண்டு அழகான பொண்ணுங்க பாக்குறோங்கிறதுக்காக ஹெல்ப் பண்ற வரைக்கும் ஓகே. ஆனா அதுக்காக இப்படி வீட்டுக்கே கொண்டு போய் விடுவேன் அடம் பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச் டி. இதெல்லாம் அவன் உனக்காக தான் பண்றான். சரி சரி சரி, எல்லாம் நமக்காக தான் பண்றான். பாவம், இன்னும் என்னெல்லாம் பண்ண போறானோ.
அம்மா அம்மா,
ஏய் நீ அங்கே இரு, நான் வரேன். தனி என்ன இதை வாங்கிட்டு வர ஒரு நேரமா?
பரதேசி, பொம்பளை பிள்ளைய கடைக்கு அமிச்சிட்டு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இங்க கூத்தடிச்சிட்டு இருக்க.
ஐயோ, என்னங்க
அனுப்புவ அனுப்புவ,
அவரை அடிக்காதீங்க தம்பி, அடிக்காதீங்க.
வாய மூடு. எத்தனை குழந்தைங்கடா உனக்கு?
ரெண்டு பசங்க படிக்கிறாங்க.
என்ன பண்றாங்க? அப்புறம் இந்த பொண்ணை ஸ்கூலுக்கு அமிச்சிட்டு பகல் பூரா படத்துக்கு அப்படியே தானே?
ஐயோ அடிக்காதீங்க. இவர் வந்துட்டு போறனாலதான் ஒருவேளை கஞ்சி அது குடிக்க முடியுது.
இன்னும் ஆறு மாசமா ஒரு வருஷமா ஆனா உன்னை வெளியே உட்கார வச்சுட்டு உன் பிள்ளைய வச்சு தினம் மூணு வேளை கஞ்சி எப்படி குடிக்கிறது உனக்கே அவன் சொல்லி தருவான். சொல்லி தருவேன், சொல்லி தருவேன், சொல்லி தருவாடா, சொல்லி தருவாடா.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
சொல்லி தர மாட்டேன், சொல்லி தர
ஐயோ
இனிமே இவளை ஒயின் ஷாப்புக்கு அனுப்புன
இல்ல, காய்கறி வாங்க கூட மார்க்கெட்டுக்கு அனுப்ப மாட்டேன்.
என்னடி சார் சின்சியரா வேலை பார்த்துட்டு இருக்காரு, என்னைக்கு எதுவும் டோர் டெலிவரி இல்லையா?
ஏய், சும்மா தப்பா பேசாத. அந்த பொண்ணோட சித்தப்பா அவளை அடிக்கடி ட்ரிங்க்ஸ் வாங்க அனுப்பியிருக்காரு. அதான் இவர் கோவப்பட்டு அவர் அடிச்சிருக்காரு.
ஓ, ஏய் நிறுத்து நிறுத்து, நீ எப்பவுமே என் கூட தானே இருக்க, அப்புறம் எனக்கு தெரியாதது உனக்கு மட்டும் எப்படி தெரிஞ்சது?
நான் மார்னிங் மஞ்சு கிட்ட பூ வாங்கினேன்ல, அப்பதான் அவ சொன்னா.
ஓ அப்படியா, நம்புறேன். அவனை பாத்தியா, எவ்வளவு நேரம் நம்ம அவனை பத்தி தானே பேசிட்டு இருக்கோம். என்னமோ எதையுமே கண்டுக்காம என்னமோ பொண்ணுங்களே பிடிக்காத மாதிரி பொண்ணுங்களே பார்க்காத மாதிரி இருக்கான்.
என்ன ராம, ஏத்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற ரெண்டு பொண்ணுங்களும் உன்னை பாக்குற மாதிரியும் உன்னை பத்தி பேசுற மாதிரியுமே தெரியுது.
ஏய், படிக்கிற பசங்க தப்பா பேசாதடா.
அட நீ வேற ராமு, அதாவது எட்டாவது படிக்கும் போதே பாய் ஃப்ரெண்டோட சுத்துது, உலகம் தெரியாத புள்ளையா இருக்கிய. அது சரி, நம்ம லவ் பக்கம் தலை வச்சு படுத்திருந்தா தானே தெரியும்.
ஹேய் பாத்தியாடி, அந்த கொடுக்கு ஏதோ நம்மள பத்தி தான் நீ பேசிட்டு இருக்கான்.
ஆமாண்டி.
ஏய் மாமா, இப்ப கூட குள்ளச்சி உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கான்.
டேய், சும்மாவே இருக்க மாட்டே நீ.
எப்படி நோபாலா பார்த்து கரெக்டா சிக்ஸர் அடிச்சுட்டு?
ஏய் சும்மா இருடி.
ம் போலாம்.
வாடி.
டேய் ராமு, திடீர்னு இருட்டின மாதிரியே இல்ல.
பொத்திட்டு வேலையை பார்க்குறியா?
பாக்குறோம் பாக்குறோம், எத்தனை பேத்த நாங்க பாத்துருப்போம்.
வேற யாரும் டிக்கெட் வேணுங்க? இந்தா அப்படி.
போலாம். Right right.
யோ, போயிட்டு இருக்க பஸ்ல ரன்னிங்ல வந்து ஏறுற
ரன்னிங்ல ஏறனா? பஸ்ஸை விட சைக்கிள் வேகமா போறேன்.
பாருடா. சரி, படிக்கட்டுல நிக்காத, உள்ள போ உள்ள போ.
ஏன் உள்ள வந்தா சீட்டு தர போறியா?
ஆ, டிரைவரை தான் எழுப்பணும்.
ஆ, பிரிண்டேஜ் நல்லா தெரியும்.
படியில நின்னா விழுந்து செத்துற போற, வாயா மேல.
ஆ, நீ மட்டும் நிக்கிற?
யோ, நான் கண்டக்டர்யா.
கண்டக்டர் தான் விழ மாட்டியா?
எல்லாம் தலை எழுத்து. உழவர் சந்தையெல்லாம் இறங்குங்க. எல்லாம் பத்து ரூபா ஐம்பது ரூபா தலா கொடுங்க. ஒரு பையில சில்லறை கொண்டு வராதீங்க. நான் எங்க போய் சில்லறைக்கு?
ம்,
இந்தா டிக்கெட்டை புடி, சில்லறை தானே உனக்கு. யோ, நீ எங்க போன?
வீட்டுக்கு தான்.
நீ வீட்டுக்கு போய் இல்ல சுடுகாட்டுக்கு போ. இப்ப எங்க போகணுமோ முதல்ல டிக்கெட் எடு.
அப்படி விவரமா கேளியா?
ஏறாங்க.
பொன்மலைப்பட்டி ஒண்ணு கூடு.
என்ன மூணு ரூபா கொடுக்குற? டிக்கெட் நாலு ரூபா இல்ல, என்ன ஒரு ரூபா கொடு.
யாரை ஏமாத்த பாக்குற? போதையில இருக்கானே போத்தி இல்லான்னு பாக்குறியா? மூணு வருஷமா இதே ரூட்ல தான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன். சத்திரத்துல இருந்து அங்க போறதுக்கு மூணு ரூபா தான், நாலு ரூபா கேட்குற.
அது கவர்மெண்ட் பஸ், இது பிரைவேட் பஸ்.
பிரைவேட்டுன்னா
டிவி டேப் எல்லாம் இருக்குல்ல,
போடாத,
பாட்டு கேட்கறீல?
காதை பொத்திக்கிறேன்.
என்னதான் சாமி விட்டு வந்தாலும் சனியே சும்மா விட மாட்டேங்கிறியா? யோ, நிறைய டிக்கெட் போட வேண்டியது இருக்குது, நீ வேற இலவு கூட்டாதயா.
கடமையை செய்யும் போது இப்படிலாம் பேசக்கூடாது.
ஆமாய்யா, உன்ன மாதிரி நாலு பேர் ஏறினா போதும், விளங்கி போயிரும். ஒண்ணு ஒரு ரூபா கொடு, இல்ல பஸ்ஸை விட்டு இறங்கு.
இறக்கி விடு.
ம்.
இறங்கியா ஃபர்ஸ்ட். யோ இறங்கியா.
எங்க ஏறினோ அங்கேயே இறக்கி விடு.
ரிட்டர்ன் வர்றப்போ உன்னை இறக்கி விடுறேன். இப்போ ஒரு ஓரமா நில்லு.
ஏறின டயத்துக்கு.
ஏறின டயத்துக்கா?
ஆ
உன்னை இந்த ரூட்டே வேணாம் வேணான்னு தலையில அடிச்சுக்கிட்டேன்.
ஆ
கேட்டானா அந்த ஓனரு? இந்த வேலையும் வேணாம், ஒரு மண்ணும் வேணாம். இனிமே இந்த பஸ்ஸுல நீ தான் கண்டக்டர், நீ தான் பேசஞ்சர்.
ம் ஆ
வேலையா வேலை. யோ போங்க, தள்ளிங்க. சை.
தம்பி கோவப்படுறது நாயும் தானோ? இது நல்லா இருக்குதே. நாளையிலிருந்து எல்லா பஸ்ல ஏறிட வேண்டியதான் போல. ரைட்.